செங்கோட்டையனை போன்று அவர் ஓபிஎஸ் தவெகவிற்கு வருவாரா? வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏனென்றால் செங்கோட்டையனுடைய நிலைப்பாடு என்பது வேறு, ஓ பன்னீர்செல்வம் அவர்களினுடைய நிலைப்பாடு என்பது வேறு. செங்கோட்டையன் தலைமைக்கு குறிவைக்காதவர், தன்னுடைய நிலையை தன்னுடைய உயரத்தை அறிந்தவர், முன்னரே பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஓபிஎஸ் தலைமைக்கு குறிவைத்தவர், தான் தான் தலைமை. ஒற்றை தலைமை இரட்டை தலைமை என்று வருகின்ற பொழுது இரட்டை தலைமை இருந்தால்தான் தன்னுடைய கை ஓங்கி இருக்கும் என்பதை அறிந்து இரட்டை தலைமைக்கு தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டவர். ஆனாலும் இதையெல்லாம் அறிந்த எடப்பாடியார் ஒற்றை தலைமையை நோக்கி நகர்ந்து இன்று எடப்பாடியார் ஒற்றை தலைமையாக இருக்கின்றார். செங்க ஓபி ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒன்றுமில்லாமல் நிற்கின்றார். இருவருமே இப்பொழுது இவரிடம் தலைமை கட்சி பொதுச் செயலாளர் என்ற அந்த பொறுப்பு இருக்கிறதே ஒழிய அடுத்தடுத்து அஇஅதிமுகவினுடைய தொண்டர்கள் சற்றே மனச்சோர்வு அடைந்திருக்கிறார்கள் என்பதையே நாம் பார்க்கின்றோம். மேலும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஓ பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் தாங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்திற்கும் பின்பலமாக பின்புலமாக இருந்தது பாரதிய ஜனதா தான். பாரதிய ஜனதா கூறித்தான் நாங்கள் இவ்வாறான செயல்களை செய்தோம் என்று தாங்கள் பொதுவெளியிலே பொதுப்படையாக வெளிப்படையாக கூறியவர்கள். ஆனால் டிடிவி தொடக்கத்தில் இந்த நிலையை பாரதிய ஜனதாவிற்கு வழங்கக்கூடிய ஒத்துழைக்கக்கூடிய செயலை அவர் தொடக்கத்தில் செய்யவில்லை. ஓபிஎஸ் போன்று டிடிவி தொடக்கத்தில் பாரதிய ஜனதாவை கடுமையாக எதிர்த்தவர். பின்னால் தன்னால் அவ்வாறு அந்த பாரதிய ஜனதாவினுடைய முயற்சிக்கு ஈடு கொடுக்க இயலவில்லை என்பதை அறிந்து பிறகு தனியாக களம் கண்டு கட்சியை தொடங்கியவர். பின்னர் வேறு வழி இல்லாமல் பாரதிய ஜனதாவினுடைய இணக்கத்திற்கு அவர்களுடைய கட்டளைக்கு ஏற்ப செயல்படக்கூடிய ஆளாக மாறிவிட்டார். அதனாலேயே கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் அஇஅதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கு இணை இறங்கி வந்தார். அமித்ஷா கூட அவருக்காக பரிந்துரைத்ததாக பேசப்படுகின்றது. இருபது முதல் அந்த இருபது முதல் இருபத்தைந்து தொகுதிகளை அவர் தன்னுடைய கட்சிக்கு வழங்க வழங்கலாம் என்றும், ஆனால் அவர்கள் அஇஅதிமுகவினுடைய இரட்டை இலை அடையாளத்திலேயே வேட்பாளர்களாக களம் இறங்குவதற்கும் தான் ஒத்துக்கொண்டதாகவும், ஆனால் அமித்ஷாவினுடைய அந்த முயற்சி பயனளிக்காத நிலையில் அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. அஇஅதிமுக ஆட்சியை இழந்தது. ஆட்சி பெறக்கூடிய ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நழுவ விட்டுவிட்டது என்பதே உண்மை என்பது பொதுவான பரவலான கருத்து. செங்கோட்டையனை போன்று அவர் ஓபிஎஸ் தவெகவிற்கு வருவாரா? வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏனென்றால் செங்கோட்டையனுடைய நிலைப்பாடு என்பது வேறு, ஓ பன்னீர்செல்வம் அவர்களினுடைய நிலைப்பாடு என்பது வேறு. செங்கோட்டையன் தலைமைக்கு குறிவைக்காதவர், தன்னுடைய நிலையை தன்னுடைய உயரத்தை அறிந்தவர், முன்னரே பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஓபிஎஸ்